உண்மையை சொல்லட்டுமா? ஒன்றும் தெரியாதவரை எந்த பக்கமும் சாயலான்னு ஒரு போலி சுதந்திரம் நமக்குள்ள இருக்கு. கண்களில் ஒரு பனிமூட்டம். எது சரின்னு படுதோ அந்த பக்கம் போயிடலாம். ஒரு பக்கம் பயம், இன்னொரு பக்கம் விசுவாசம். ரெண்டும் என் கையை பிடிச்சு இங்கேயே இருந்துடு, இதுதான் சௌகரியம்னு சொல்லுச்சு. ஆனா ஒரு நாள் அந்த பனி விலகுச்சு. உண்மை ஒரு நிழல் இல்லைன்னு புரிஞ்சுது. அது கண் முன்னாடி ஒரு மலை மாதிரி வந்து நின்னுச்சு. அந்த உண்மையை பார்த்த பிறகும் முகத்தை திரும்பிக்கிறது வெறும் தப்பு மட்டும் இல்லை, அது என் மனசாட்சிக்கு நான் செய்கிற துரோகம். பொய்யோட வாழ்றது ஒரு போதையை போல. ஆனால் அந்த போதை தெளியும் போது உள்ளுக்குள்ள ஒரு பெரிய வெற்றிடம் உருவாகுது. உண்மையோட போகிற பாதை கரடு முரடாக இருக்கலாம். ஆனால் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் மனசில் இருக்கிற பாரம் குறைஞ்சு அது லேசாகிறத உணர முடியுது. அதனால் உண்மை கண் அதனால் உண்மை கண் முன்னாடி வந்து நின்ன பிறகு நான் புதுசாக எதையும் தேர்ந்தெடுக்க வேண்டாம். என் முடிவு என் உள்ளுக்குள்ள ஏற்கனவே உருவாயிடுச்சு. என் ஒரே வேலை என்னன்னா அதை நோக்கி நடக்கும் தைரியத்தை கண்டடைவது மட்டுமே. அது எவ்வளோ கடினமாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த இதயத்திலிருந்து உண்மையாய்.